குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். எவரை மறவேனும் குருவை மறவேன், எவரானை மறவேனும் குருவானை மறவேன். குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். பொதுவாக சிவபார்வதியின் புதல்வர்கள் என்றாலே விநாயகரையும் முருகரையும் தான் கூறுவோம். விநாயகர் சக்தியால் உருவாக்கப்பட்டவர், சிவனின் உதவியின்றி சக்தியால் உருவாக்கப்பட்டவர். அதே போல முருகனும் சக்தியின் உதவியின்றி சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து உருவாக்கப்பட்டவர் முருகப்பெருமான். பார்வதி தேவி தானும் கருவுற வேண்டும் என்ற ஒரு ஆசையில் மயானத்தில் நின்று சிவனிடம் அருளை பெற்று தான் கருவுற்று கருவில் இருந்து பிறந்தவரே மாடன். சுடலை மாடன். சுடலை என்றாலே மயானம் என்றுதான் பொருள். சுடலை மாடன் என்றால் மயானத்திற்குரிய தெய்வம். இவரின் வாழ்விடமே மயானம் என்றே கூறலாம். ஒரு காளி உபாசகராக இருந்தாலும் சரி, காலபைரவர் உபாசகராக இருந்தாலும் சரி, வாராகி உபாசகராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தனக்கு தேவையான போது மாடனின் உபாசன மந்திரத்தை பயன்படுத்திக்குவாங்க. எதற்காக மாடனோட மந்திரத்தை பயன்படுத்துகிறாங்கன்னா, தவறான உறவுகளை பிரிப்பதற்கும், அப்புறம் ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற ரொம்ப கொடூரமான சக்திகள் ஒரு குடும்பத்தை தாக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை எடுக்கிறதுக்கும் மிக சுலபமான வழி, மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் எதுன்னு சொன்னால் மாடனோட மந்திரம்தான். இந்த மாடன் மந்திரத்தை சொல்லி தன்வசம் படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு வீட்டில் செய்யக்கூடாது. இந்த மாடனின் மந்திரம் வீட்டில் செய்யக்கூடாது. ஏன்னா அவர் மயானத்திற்குரிய தெய்வம். வீட்டில் வந்து அவர் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்காது, பல இன்னல்களை சந்திக்கும். அவ்வளவு சீக்கிரம் சித்தியும் ஆயிட மாட்டார். இவர் சித்தி ஆகணும்னா பல சோதனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதே போல் மாடனை வந்து சைவமாக எடுக்கலாமா இல்லை அசைவமாக எடுக்கலாமான்னு ஒரு சில பேருக்கு சந்தேகம் இருக்கு இல்லையா? மாடனுக்கு சைவம்ங்கிற ஒரு பேச்சே கிடையாது. மாடனை சைவமாக எடுக்கவே முடியாது. மாடன், முனீஸ்வரன் இவங்களையெல்லாம் சைவமாக எடுக்கிறது அப்படிங்கிறது நடக்காத ஒரு காரியம். முடிஞ்ச வரைக்கும் அவங்கள அசைவமாக மட்டும்தான் எடுக்கணும். மாடனுக்கு மாட்டுக்கறி தான் படைக்கணும். மாடனை மாட்டுக்கறி படையல் போட்டு அழைச்சாதான் அவரோட சக்தியோட வருவார். மாடன் உபாசனை செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு மாடன் ரொம்ப உக்கிரமான தெய்வம் தான், இல்லைன்னு சொல்லலை. அவருக்கு படையல் வந்து அசைவந்தான் போடணும். என்னதான் உக்கிரமான தெய்வமாக இருந்தாலும் யார் உபாசனை பண்ணி அந்த மந்திரத்தை சித்தி செய்து அவரை தன் வசப்படுத்தி வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு அவர் ஒரு குழந்தை போல வேலை செய்வார். எப்படி ஒரு தந்தையோ தாயோ சொன்னால் குழந்தை எல்லா வேலையும் செய்யுமோ அதே போல் நீங்கள் நினச்சாலே போதும் அந்த காரியம் முடிஞ்சிரும். எதிரின்னு சொல்லிக்க எவன் இருக்கிறான்னு நம்ம எட்டி பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் குடும்பத்தோட இருக்க முடியாது. ஒரு தனிமையான ஒரு வாழ்க்கை தான் இருக்கும். நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க விட மாட்டார் மாடன் சித்தி பண்ணிட்டா.
ஆனால் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். யாருக்கு எந்த காரியம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் நினச்சது அப்படியே நடக்கும். இந்த மந்திரத்தை இரவு 10 மணிக்கு மேலே தான் சொல்லணும். செவ்வாடை அணிஞ்சுக்கோங்க. வடக்கு நோக்கி அமர்ந்து கொள்ளவும். தலைவாழை இலை விரித்து பச்சரிசி சாதம், மாட்டுக்கறி, அப்புறம் அவல் பொரி, கடலை இது போன்ற பொருட்களெல்லாம் வச்சுக்கோங்க. ஜவ்வாது அத்தர் பூசிக்கணும். நம்மளை சுற்றி சாம்பிராணி ஊதுபத்தி புகை வாசம் மிக அதிகமாக இருக்கணும். ரொம்ப நறுமணம் மிக்க இடமா இருக்கணும். கண்டிப்பாக மாட்டுக்கறி தான் படைக்கணும். இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரம் சீக்கிரமாக சித்தி ஆகிடும். ஒரு 21 நாட்கள் சொன்னீங்கனாலே சித்தி ஆகிடும். ஆனால் அதற்குள்ளாக உங்களுக்கு பல சோதனைகள் வரும். இந்த மந்திரத்தை சித்தி செய்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. எந்த மந்திரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் கணபதியும் தன் குலதெய்வத்தையும் கேட்டுட்டு அதற்கப்புறம் ஆரம்பிங்க. குலதெய்வத்துக்கிட்ட பூ போட்டாவது ஒரு உத்தரவு கேட்டுக்கோங்க, நான் மாடனை எடுக்கலாமான்னு. குலதெய்வம் அனுமதி கொடுத்தால் மட்டுமே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம். கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மிக உதவியாக இருக்கும். லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.